Welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். உளுத்தம்பருப்பு எடுத்து சும்மா ஒரு சின்ன கப்பில் தான் ஊற வைக்கிறேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்வீட் பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேல் மாவு வேணும் இல்லையா, அதை நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன், வறுத்து வச்சுக்கிறேன். ஆல்ரெடி ப்ரிசர்வ் பண்ண அரிசி தான், அதாவது பச்சை அரிசியை நல்லா களைஞ்சிட்டு ஃபேன் கீழே ஒரு வெள்ளை துணி போட்டு காய வச்சு அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு கப் எடுத்து சளிச்சிட்டு லைட்டாக அந்த ஹீட் வர வரைக்கும் அதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப வறுக்கணுங்கிறது கிடையாது, இந்த மாவு சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். சும்மா நிறையா பாத்திரம் பண்ணாமல் ஒரே இதில் சட்டு சட்டுன்னு பண்ணிக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வானலில் இந்த மாவை நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா அடுத்து பூரணம்லாம் நம்ம இதுலேயே ரெடி பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி கிடையாது, அதனால் நான் முன்ன பின்ன பண்ணுவேன். எங்கள் ஆத்துல ஒரு குட்டி பிள்ளையார் இருக்குது, அது ஆசைப்பட்டு கேட்டதுனால நான் இப்போ இதை ரெடி பண்ணுறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி இதெல்லாம் வந்து நம்ம பரம்பரையில், அதாவது நம்மளுடைய மாமியார் பழக்கம் உண்டா இல்லையா அப்படின்னா பண்ணக்கூடாது. குழந்தைங்க ஆசைப்பட்டது அப்படின்னா அதுக்கு முன்னாடியோ அல்லது அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாளோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தரலாம். ஒன்று உண்டு அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணவும் கூடாது, அதை ஃபாலோ பண்ணணும். நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ எங்களுக்கு கிடையாதனால நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ண மாட்டேன். போரும் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதை மாற்றின்ட்டேன் மாவை. இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி மிக்சியில் பேக் சைட் பட்டன், அதாவது விப்பர் மோடில் லைட்டாக நம்ம இப்படி பண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி நைஸாக பொடியாயிடும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வெல்லத்தில் வந்து மண் அந்த கல்லெல்லாம் இருக்குங்கிற மாதிரி இருந்தால் வெல்லத்தை அடுப்பில் போட்டு கொஞ்சமாக ஜலம் விட்டு அதை வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், துருவின தேங்காய். தேங்காயை வறுக்கலாம் இல்லை, நம்ம இதை வச்செல்லாம் சாப்பிட போகிறதில்ல, அதனால் நான் வறுக்கலாம் இல்லை. இதை இப்படியே பண்ணோம்னா போதும். சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை.
கொஞ்சம் கூட கட்டி இருக்காது. ஏன்னா நான் நைஸாக அந்த புட்டு மாதிரி இது பண்ணிட்டேன் வெல்லத்தை. இதை வந்து ரொம்ப நாழி விட்டுறக்கூடாது, அப்புறம் இறுகி போய் கமர்கட்டு மாதிரி ஆகிடும். இது எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பண்ணினா போதும், அவ்வளோதான். சிம்மில் தான் வச்சுருக்கேன், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறினோடனே அதை அப்படியே கொஞ்சம் அந்த லைட்டாக அப்படி இருக்கு இல்லையா, இந்த ஜலமெல்லாம் கெட்டி ஆகிடும். ரொம்ப நீங்கள் ஜலமாக இருக்குன்னு சொல்லி இப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கமர்கட்டு மாதிரி ஆகிடும், ஹார்டாகிடும் அந்த பூரணம். ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எள்ளு பூரணம் பண்ணணும் அதுதான் விசேஷம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லது தேங்காய்லாம் போட்டு பண்ண வேண்டாம் இப்படியே பண்ணிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா, எள்ளை எடுத்து இப்படி போட்டுண்டு இது கொஞ்சம் லைட்டாக படபடன்னு வெடிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இதோ வெடிக்க ஆரம்பிச்சிருத்து. ரொம்ப விட வேண்டாம், இது வந்து அயன் வான்லி, ஸோ அந்த ஹீட்லேயே வெடிக்கட்டும். இது கூட ரெண்டு ஏலக்காயும் போட்டுண்டு, இது காணாது இல்லையா, அதனால் பிடிச்சபடி நிலக்கடலையும் போட்டுண்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை என்ன பண்ணணும், வெல்லம் கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு அதோட சேர்த்து இதை பொடி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் வந்து விப்பரில் தான் பொடி பண்ணணும். ஏன்னு கேட்டால் எள்ளுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும், நிலக்கடலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால் பேக் சைடு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டு இதை நம்ம அந்த சொப்பு பண்ணுவோம் இல்லையா மாவில், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து வச்சு அப்படியே பிடிச்சிக்க வேண்டியதான். இந்த மாதிரி பிடிக்குங்கிறவங்க இப்படி பண்ணிக்கலாம். இப்போ மேல் மாவு ரெடி பண்ணுறேன். ஜலம் தழைச்சின்னு இருக்கு, மாவு எடுத்துட்டுருக்கேன். நான் இந்த கப்னால ரெண்டு கப் போட்டுருக்கேன். நீங்கள் ஒரு கப்புக்கு ஒரு கப் வாட்டர் விட்டுக்கோங்க, இல்லை ஒன்றரை கப் வாட்டர் விட்டுக்கோங்க. ஏன்னா அரிசி மாவினுடைய அந்த நீங்கள் எடுத்துக்கிற அந்த அரிசியினுடைய பதத்தை பொறுத்து அந்த ஜலம் வந்து மாறுபடும். அதனால் கொஞ்சமாக சால்ட்டு. நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நான் வாட்டர் சேர்த்து இதை நான் கலர்றேன். நீங்கள் இப்படி கலரல அப்படின்னா ஜலம் தலைக்க வச்சுட்டு ஒன்றரை கப் ஜலத்தை தலைக்க வச்சுட்டு அதில் நீங்கள் எடுத்துக்கிற ஒரு கப் அரிசி மாவு போட்டு கலரிக்கலாம்.
இது சூடாக இருக்கு இல்லையா, அதனால் உங்களுக்கு கரெக்டான பதம் எப்படின்னு தெரியாது. ஓரளவு இப்படி இருக்கும். நீங்கள் மூடி வச்சுட்டு அது ஆறினோடனே கையால் நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்படி இருக்கேன்னு சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டுட்டேன்னா அப்புறம் கொழக்கட்டை பிடிக்க வராது. அப்புறம் தேவைன்னா கூட கரண்டினால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாட்டர் சேர்த்து சரி பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இதை மூடி வைக்கும்போது கூட அந்த சூடினால் வாட்டர் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டும் இல்லையா, அது கூட சரியாக இருக்கும். பத்து நிமிஷம் இது ஆறட்டும். நான் அந்த மாவை பாதி எடுத்து இதில் போட்டு இப்போ கையால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்னும் உப்பு கொழக்கட்டைக்கு நம்ம ரெடி பண்ணல, பூரணம் ரெடி பண்ணதை ஃபஸ்ட்டு பண்ணிடலாங்கிறதுக்காக. எனக்குமே கொஞ்சம் ஜலம் தேவைப்படுறது. நான் பக்கத்தில் வெந்நீர் வச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக இப்படி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப விட்டுடக்கூடாது, ரொம்ப லூஸ் ஆகிடும். மாவு மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. பக்கத்தில் கொஞ்சம் நெய் விட்டுன்ருக்கேன். ரெண்டு கையிலையும் இதை இப்படி அப்ளை பண்ணிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். குட்டியாக பெருசாக உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ பூரணத்துக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நம்ம சொப்பு பண்ணிக்கணும். அப்போ நம்ம இந்த கையில் இப்போ இந்த அச்செல்லாம் இருக்குது, அதில் உங்களுக்கு சௌரியம்னா அதுலேயும் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி இதை வந்து பண்ணி வச்ச பூரணம் இருக்கு இல்லையா, இதை நான் குட்டி குட்டியாக நான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுலேருந்து ஒன்று எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, இப்படி இருக்கணும் பூரணம். ஹார்டாகிடக்கூடாது, அப்போ சாப்பிட நல்லா இருக்காது. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அப்படி பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொன்று நான் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேர்க்கடலை போட்டு பண்ணேன் இல்லையா, அதை இப்போ பண்ணிக்கிறேன். ரொம்ப வெளியில் வராத அளவுக்கு இப்படி பண்ணி இதை வந்து இப்படி பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக. இல்லைன்னா ஸ்வீட் எல்லாமே ஒரே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் சால்ட்டை இப்படி தான் பண்ண போகிறேன்.
ஃபஸ்ட்டு ரெடி பண்ணதை நான் வேக வச்சுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம். இந்த எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த பாத்திரத்தில் உள்ள ஜலம் தழைச்சதுக்கப்புறமா இதை மூடி வச்சு பத்து நிமிஷம், மேக்ஸிமம் பத்து நிமிஷம் போதும். இது வேகட்டும். மீதி மாவை ரெடி பண்ணிக்கிறேன் நான். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஊற வச்ச உளுந்து, அதை தண்ணி இல்லாமல் இதில் எடுத்து போட்டு கொர கொரப்பாக அந்த ரவை மாதிரி நம்ம இதை அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் விட்டுற வேண்டாம். ஆல்ரெடி ஊறி இருக்கு இல்லையா, அதுவே போதும். ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா லைட்டாக ஒரு ஸ்பூன் விட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா அதை வேக வச்சு பண்ணணும், வதக்கி பண்ணணும். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி கொண்டு வரேன். தண்ணி விடாமல் தான் நான் அரைச்சிருக்கேன். அதுவே போதுமானதாக இருக்குது அரைக்கிறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். வாணலியில் கொஞ்சம் ஆயில் விட்டுண்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டு வதக்க வேண்டிதான். கடுகு வெடிக்கட்டும். பெருங்காயம், பச்சை மிளகா, உப்பு போட்டு அரைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கெட்டியாக அரைச்சிருந்தா சீக்கிரம் வதங்கும், அவ்வளோதான். நம்ம பருப்பு உசிலி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இதை ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் நிறையா பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அரைச்சி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை உதுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கே போதும். நம்ம எடுத்து அதுக்குள்ளே வைக்கிற அளவுக்கு. ஆஃப் பண்ணிக்கிறேன் அடுப்பை. இப்போ நம்ம உப்பு கொழுக்கட்டைக்கு நான் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டுருக்கேன். அதை தூக்கி அப்படியே சொப்பு பண்ணி இதுக்குள்ளே வச்சு மூடிட வேண்டியதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். மாவு மட்டும் ட்ரை ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேல் மாவை நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா விரிசல் விடாது.
உளுந்து பூரண கொழுக்கட்டையும் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு, அவ்வளோதான். நம்மளோட எள்ளு பூரண கொழுக்கட்டை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். தேங்காய் பூரணம் இப்படி பண்ணியிருக்கோம். உளுந்து பூரணம் சுட சுட இருக்குது. கொஞ்சம் பெருசு பெருசாக இப்படி பண்ணியிருக்கோம், டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக தான். அவ்வளோதான். Thank you வாட்சிங். Thank you friends. ஸ்வீட்டை கூட இந்த உளுந்து பூரண கொழுக்கட்டை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள பூரணம் இருக்குது பார்த்தீங்களா, இல்லை காரம் உப்பு எல்லாமே இருக்கும்ல, அதனால ஸ்வீட் திகட்டிடும் ரெண்டு சாப்பிட்டாலே. இது ஒரு மூணு நாள் சாப்பிட்லாம்.